36 வருஷம் சான்று நாங்கள் பேசிக்கிட்டே இருந்திருக்கோம், ஒன்றும் பண்ணலைங்கிறதுக்கு. And the whole unit, the team, அவரை வந்து அண்ணனா அப்பாவா பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. That is the only way cinema will work. Only with love will the child called cinema flourish. The child in சினிமான்னு தான் எனக்கு என் ஞாபகமும் str ஞாபகமும் வந்துருச்சு. நாங்கள்லாம் வந்து படித்ததே சினிமாவில் தான். அதுக்கப்புறம் எங்கே டைம் இருந்தது இந்த மாதிரி மொழிகள் கற்றுக்கிறதுக்கோ, இங்கிலீஷில் பேசுகிறதுக்கோ, இல்லை ஒன்று ஒன்றும் ரெண்டுன்னு கணக்கு போடுறதுக்கோ எங்கே டைம் இருந்ததுன்னு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கு. We grew up in cinema. என்னை விட ஜாஸ்தி என்னை யாரும் அடிச்சு கடிச்சு வற்புறுத்தது, அவங்க அப்பா மிதிச்சிருவார் அவரை சரியாக படலன்னா. அப்படி ஒரு கடுமையான வாத்தியார். அது எங்கள் அப்பா பண்ணலையே தவிர அதுக்கப்புறம் பாலச்சந்தர் சார் பண்ணார் நிறையா. அதுக்கு என்ன என்ன இப்படி சொல்கிறீங்க, காலை பிடிச்சி திருவாரா அப்படின்னா, திருவார் சார், எனக்கு திருவார், மற்றவங்களை விட்டுருவார். But that is all done with love. I understand that. இன்னைக்கு அவர் பேரை எடுக்கிறேன் பாருங்க, that is the truth I'm talking. அதனால இந்த மேடையில் ஏதோ மேடை அலங்காரத்துக்காக நான் பேசல. I'm really happy. And இதை பண்ணிட்டோம், இந்த படம் நல்லா ஓடணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற டவுட்டெல்லாம் சொல்லாதீங்க. இது ஓடும், எவ்வளோ நல்லா இருக்குங்கிறத தான் பார்க்கணும். அது என்ன அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் பெரிய ஃபேன்ஸ் சினிமாக்கு. எங்களை விட தெரியுமா வியாபாரம் மட்டுமே பண்ணுறவங்களுக்கு? நாங்கள் சினிமா பார்க்குறவங்க. இப்போ நான் வெளிநாடு போயிட்டு வந்தேன்னா சினிமா பற்றி தான் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு அது வியாபாரமும் கூட, என் வாழ்க்கை அது. அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு இங்கே. That is why this film will be good, this film will be better, and that's why we are in a hurry to thank you for what you're going to do to this film.